கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே தேவன் உங்களோடு சொல்லுகிற ஒரு காரியம் ஏசாயா ஐம்பத்தி நாலு பதினேழு, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமாக இருந்தாலும் வாய்க்காத. உங்களுக்கு விரோதமாய் சூழ்ச்சி உருவாகி கொண்டிருக்கிறதா? உங்களுக்கு விரோதமாய் துர்ச்செய்தி பரப்பி கொண்டு இருக்கிறதா? உங்களுக்கு விரோதமாய் முறுமுறுப்பு இருக்கிறதா? உங்களை கவுக்க வேண்டும், உங்களை தோக்கடிக்க வேண்டும், உங்களை கீழே தள்ள வேண்டும் என்று அநேகர் பல சூழ்ச்சிகளை உங்களுக்கு செய்து கொண்டிருக்கலாம். உன்னை வெட்கப்படுத்த வைக்க வேண்டும் என்று அநேகர் சூழ்ச்சி பண்ணலாம். உன்னை துக்கத்துக்குள்ளே விழ வைக்க வேண்டும் என்று அநேகர் சூழ்ச்சி பண்ணலாம். ஆனா கர்த்தர் சொல்றார், மகனே மகளே, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற, உனக்கு விரோதமாய் பேசப்படுகிற, உனக்கு விரோதமாய் கீழே தள்ளுகிற நினைவுகளை, அப்படிப்பட்ட காரியங்களை வாய்க்காமலே போகும்படியாக உனக்கு ஒரு வெற்றியை கொடுக்க போறேன். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமாக இருந்தாலும் வாய்க்காதே போகும் என்று அவர் சொல்லுகிறார். பயப்படாதீங்க. அன்பார்ந்தவர்களே, எனக்கு விரோதமாக ஒருத்தர் சூழ்ச்சி பண்றாங்கன்னு பயப்படுறீங்களா? எனக்கு விரோதமாக என் குடும்பத்தை கெடுக்க நினைக்கிறாங்கன்னு பயப்படுறீங்களா? திருமண காரியத்தை ஒருத்தங்க கெடுத்துட்டாங்களா? கர்த்தர் சொல்றாரு, அந்த சூழ்ச்சிகள் அதமாகி போகும் என்று அவர் சொல்கிறார். அந்த சூழ்ச்சிகள் வாய்க்காது, பயப்படாதீங்க. உங்க குடும்பத்துக்கு விரோதமாய், உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய், உங்கள் கணவருக்கு விரோதமாய், வேலை காரியத்துக்கு விரோதமாய், பிசினஸுக்கு விரோதமாய், தொழிலுக்கு விரோதமாய், வியாபாரத்துக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த சூழ்ச்சியா இருந்தாலும் இயேசுவின் நாமத்திலே அது இன்னைக்கு வாய்க்காமலே போகிறது. எல்லா சூழ்ச்சிகளும் அதமாகி போகும். தைரியமா இருங்க, தைரியமா இருங்க. கர்த்தர் சொல்றார், இன்னைக்கு எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதம் இருந்தாலும் வாய்க்காத போகும் என்று சொல்லி பாருங்க. இந்த வார்த்தை கேட்கிற அன்பான சகோதரா சகோதரியே, நீங்க சொல்லுங்க. ஒருவேளை உங்களுக்கு விரோதமா சூழ்ச்சி இருக்குன்னு பயப்படுறீங்களா? எனக்கு விரோதமா செய்வனை கட்டு வச்சுட்டாங்க, ஏவுதல் வச்சுட்டாங்கன்னு பயப்படுறீங்களா? கர்த்தர் சொல்றார், இஸ்ரவேலின் தேவன் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை. இஸ்ரவேலுக்கு விரோதமா குறியும் கிடையாது, மந்திரம் கிடையாது. எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஏவுதலா இருக்கலாம், செய்வனா இருக்கலாம், இயேசுவின் நாமத்திலே இயேசுவின் ரத்தத்திலே வாய்க்காமலே போவதாக பேசி பாருங்க. எனக்கு அதை வச்சுட்டான் பயப்படாதீங்க. நீங்க வாய் திறந்து பேசுங்க. எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற, எனக்கு விரோதமாய் எழும்புகிற செய்வன் ஆவி, மாயமந்திர ஆவி, ஏவுதல் ஆவி இயேசுவின் நாமத்திலே வாய்க்காமலே, இயேசுவின் ரத்தத்திலே வாய்க்காமலே போவதாக என்று வாய் திறந்து பேசி பாருங்க. செய்வன் இருக்குன்னு சொல்லி பயப்படுறீங்களா? கிடையாது. ஏவுதல் இருக்குன்னு பயப்படுறீங்களா? கிடையாது. உங்களுக்கு விரோதமா வேட்டு வைக்கிறாங்கன்னு பயப்படுறீங்களா? கிடையாது. எல்லா சூழ்ச்சியும் இன்னைக்கு அதமாகுது, வாய்க்காமலே போயிடும். அதனால தைரியமா இருங்க. இன்னைக்கு அந்த காரியங்களை குறித்து பயந்துகிட்டு இருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதம் வந்தாலும் வாய்க்காத போகும். அல்லேலூயா. அப்போனா உங்களுக்கு விரோதமாக உருவாகி கொண்டிருக்கிறது போராட்டம், உங்களுக்கு விரோதமாக உருவாகி கொண்டிருக்கிறது சூழ்ச்சி, உங்களுக்கு விரோதமாக செய்வனை ஏவி கொண்டிருக்கிறது. கர்த்தர் சொல்றாரு, பயப்படாதீங்க. அது சொல்றாரு, வாய்க்காத போகும். அவர் உனக்கு வைப்பாங்க, அவங்க உனக்கு செய்வாங்க, ஆனா உன்னை பார்த்துட்டு ஓடிய போயிடும், அது வாய்க்காது, அது ரிட்டன் அங்கிட்டே அடிச்சிடும். அதனால் கர்த்தர் உங்களோடு பயங்கரமான பராகாசனம் இருக்கிறாரு. தைரியமா இருங்க. நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த நாளை கர்த்தர் உங்களை ஆசீர்வாதம் நாளை மாத்துறாரு. இந்த நாளில் எல்லா சூழ்ச்சியும் உங்களுக்கு மாறப்போகுது. தேவனுக்கு மகிமை. நான் ஜெபிக்கிறேன் உங்களுக்காக. தகப்பனே இயேசுவே, உம்மை நன்றி உள்ளத்தோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். உன்னதமானவரே உமக்கு ஸ்தோத்திரம், உயர்ந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம், அற்புதரே உமக்கு ஸ்தோத்திரம், அதிசயரே உமக்கு ஸ்தோத்திரம், அடைக்கலமே உமக்கு ஸ்தோத்திரம், கேடகமே உமக்கு ஸ்தோத்திரம், பெலனே உமக்கு ஸ்தோத்திரம், கிருபை நிறைந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம், எங்கள் பாவங்களை மன்னித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம், எங்கள் சாபத்தை உடைச்சவரே உமக்கு ஸ்தோத்திரம், நினைப்பதற்கு வேண்டுவதற்கு மேலான காரியங்களை செய்கிறவரே, இந்த நாளிலே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் நீங்கள் ஆசீர்வதிங்க தகப்பனே. ஆண்டவரே, எத்தனையோ போராட்டத்தின் மத்தியிலே வாழ்க்கையில் இருக்காங்க, எத்தனையோ நெருக்கத்தின் மத்தியிலே, சூழ்ச்சியின் மத்தியிலே, ஏவுதல் மத்தியிலே உங்களுடைய பிள்ளைகள் இருக்காங்க தகப்பனே. இன்னைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலையில யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லா சூழ்ச்சிகளும் எல்லா போராட்டங்களும் அது இன்னைக்கு வாய்க்காமலே செயலிழந்து போகும்படியாக இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன் தகப்பனே. அப்பா, உம்முடைய பாதுகாப்பை கட்டளையிடுகிறேன், சுகத்தை கட்டளையிடுகிறேன், பலனை கட்டளையிடுகிறேன். உம்முடைய பிள்ளைகளை இரத்த கோட்டைக்குள்ள மறைத்துக் கொள்ளுங்க. உம்முடைய கிருபை கூட இருக்கட்டும், காரியங்கள் கைகூடி வரட்டும், நினைப்பதற்கு வேண்டுவதற்கு மேலான காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். எந்த பிரச்சனையும் உங்களை தேடி வராது. தைரியமாக இருங்க. தேவனுக்கே மகிமை.